உதயநிதி கேரம் டிராபி வெற்றி பெற்றவர்களுக்கு எம். காசிமா மற்றும் பி. ராஜன் பர்னபாஸ் எம்.சி. முன்னிலையில் பரிசு வழங்கினார் கே. பி. சங்கர் எம்.எல்.ஏ. திருவொற்றியூர் தொகுதி திமுக சார்பாக உதயநிதி கேரம் டிராபிக்காக இரட்டையர் கேரம் விளையாட்டுப் போட்டி காலை முதல் KVK. குப்பம் திருவொற்றியூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் முன்பு அமைந்துள்ள தியாகசுடர் கே. பரசுராமன் எம்.சி. கலையரங்கத்தில் தன்மயா என்டர்பிரைசஸ் எம்.டி. மற்றும் கே. பி. சங்கரின் மகன் பி. எஸ். இளையவன் என்கின்ற அரவிந்தன் ஏற்பாட்டில் 5வது வட்ட மாமன்ற உறுப்பினர் மற்றும் 5வது வட்ட திமுக செயலாளர் கே. பி. சொக்கலிங்கம் துவக்கி வைக்க நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சென்னை மற்றும் சென்னை சுற்றியுள்ள பகுதிகளில் இருந்து 144 அணிகள் கலந்து கொண்டனர். இன்று மாலை நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட கேரம் உலக சாம்பியன் எம். காசிமா, தொழிலதிபர் பி. ராஜன் பர்னபாஸ் எம்.சி. முன்னிலையில் முதலிடம் பெற்ற தினேஷ் மற்றும் அருண் கார்த்திக்கு ரூபாய் 20,000 ரொக்க பரிசுடன் டிராபி மற்றும் புத்தகமும், இரண்டாம் இடம் பெற்ற மிதுன் மற்றும் சகாய பாரதிக்கு ரூபாய் 10,000 ரொக்க பரிசும் டிராபி மற்றும் புத்தகமும், மூன்றாம் இடம் பெற்ற ஜாஸ் மற்றும் வெங்கடேஷ்க்கு ரூபாய் 5,000 ரொக்க பரிசு, டிராபி மற்றும் புத்தகத்தை வழங்கினார் மாநில மீனவர் அணி துணைத் தலைவர், தமிழ்நாடு சட்டமன்ற மனுக்கள் குழு உறுப்பினருமான கே. பி. சங்கர் எம்.எல்.ஏ. முன்னதாக இப்போட்டியில் சிறந்து விளையாட்டை வெளிப்படுத்திய இளம் வீரர்களுக்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கேரம் உலக சாம்பியன் எம். காசிமா மொரீசியஸ் நாட்டில் நடைபெறும் கேரம் போட்டியில் பங்கேற்க உள்ள நிலையில் அவருக்கு நிதியுதவியாக ரூபாய் 50,000 ரூபாய் வழங்கினார் கே. பி. சங்கர் எம்.எல்.ஏ. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட, தொகுதி, பகுதி, வட்ட திமுக நிர்வாகிகளுடன் சர்வதேச மற்றும் தேசிய போட்டி கேரம் விளையாட்டு வீரர்களுடன் ஏராளமான கேரம் விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டனர்.